கணபதி அருளினாலே கால்வண்ணன் கிருபையாலே ரணபத்ர காளியம்மன் நாயகி தயவையாலே முறை செய்யும் தமிழினாலே உலகினில் ஆடிப்பாட கரியமா மருகலான கணபதி காப்புத்தானே. அல்லல் போம் அல்வினை போம் மன்ன வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போ நல்ல மதிகமாமருணை கோபுரத்தின் கீழ் வீற்றிருக்கும் செல்வக் கணபதியை கைதொழுதகா. செல்வ கணபதியை கைதொழுதகா. உண்பதருதேனு மணிக சிவாகி உன் கடலிட்டன முத துணி ஊறி இன்பரசத்தே பருகி பலகாலும் என் உயிர்காத உற்றருள்வாயே. தம்பிதனக்காக வண்ணத் தலைவோனே தந்தை வளர்த்தருள்கை கனியோனே ஐந்து கரத்தானை முக பெருமானே ஐந்து கரத்தானை முக பெருமானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலசிலம்படி வாட்டி வணங்குவாம் மலசிலம்படி வாட்டி வணங்குவாம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கிலவேனிலும் மூசுவண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே, ஈசன் எந்தன் இணையடி நிழலே.
சுற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலினிற் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நம சிவாயவே நற்றுணை யாவது நம சிவாயவே நற்றுணை யாவது நம சிவாயவே. பித்தா பிறை சூடி பெருமான் அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூற்றுறையுள் அருள் செய்யத்தா உனக்காலால் இனி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பு இன்றி மனத்து உன்னை வேயாய் திரிந்ததே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்து உன்னை வேயாய் திரிந்தீரேன் பெறலகவருள் பெற்றேன் ஆயர்குல பெண்ணிதென்பால் வெண்ணை நல்லூற்றுறையுள் லாயால் உனக்கால் இனி அல்லேன் எனலாமே. பாதிமதி நதி போதும் மணி சடை நாதன் அருளிய குமரேசா. பாதிமதி நதி போதும் மணி சடை நாதன் அருளிய குமரேசா. பாகு கனி மொழி பாது குற மகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயனன திருமருகோனே. காலனை அணுகாமலனு திரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரலூர நாளும் வகையூறு சிறை மீள ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வருவரும் இளையோனே. சூதமிக வள சோலை மருவும் சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் இரு கூரொன்றாக்கி வேலை விடவல பெருமானே வேலை விடவல பெருமானே. பக்கர விசிற்ற மணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் முக்ததுரக முனீப பக்குவ மலத்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டொருவ விட்டொருகை வடிவேலும் திக்கதி மதிக்க வருங்கு குடமும் ரட்சதரு சிற்றடியும் முற்றியப்பன் இருதோலும் செப்பதி வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன வனக்கருகை மறவோனே. இக்கவரை நற்கணிகள் சர்க்கரை பருப்புடனே எப்பொறியவற்று வரை இளநீர்வன் பேச்சில் பயரப்பவகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பணமினமோதும் மிக்க அடி சிற்கடலை பட்சமெனக் கொளுரும் விக்கின சமாத்தனும் அருளாழி வெப்பமரகுடி சுழில வித்தக மறுப்புடைய பெருமானே.
கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேனே. கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய நிறைமுக நிறைப்பேனே. கட்டிடும் அடியவர் புத்தினில் உறைபவ கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மத்தியமும் வைத்திடும் மரன் மகன் மற்பொருள் திரள் புய மதயானை மத்தளவாயிரினை உத்தமி புதல்வனை மட்டவு மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிறதனில் முற்பட விழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சுவனுரைரதும் அச்சது பொடி செய்த அதிதீரா துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குரு மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமானே. அக்கண மணமருள் பெருமானே. அக்கண மணமருள் பெருமானே. நம பார்வதீபதையே அரகர மகாதேவா அரகர மகாதேவா நம பார்வதீபதையே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் கருணை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் கருணை.